இறையேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே புனித வனத் அந்தோணியாரின் விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்தோணியார் பெயரை தாங்கியிருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் விழா வாழ்த்துக்களும் மற்றும் இன்றைய தினத்திலே அந்தோணியார் பொங்கல் என்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவரையும் இறைவன் ஆசீர்வதிக்கவும் அவருடைய அருளை பொழியவும் இந்த நேரத்தில் ஜெபித்து இந்த நாளின் சிந்தனைக்குள் நாம் செல்ல இருக்கின்றோம். பொதுவாக அந்தோணியார் என்ற வார்த்தையை நாம் பயன்படுத்துகின்ற போது ஒரு சிறிய குழப்பம் ஏற்பட வாய்ப்புண்டு. ஏனென்றால் இரண்டு அந்தோணியார்கள் இருக்கின்றார்கள். ஒன்று வனத்தந்தோணியார், இன்னொன்று பதுவை அந்தோணியார். வித்தியாசம் என்னவென்றால், வனத்தந்தோணியார் இருநூற்றி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு பிறந்து வாழ்ந்தவர். இன்னொருவர் பதுவை அந்தோணியார் பதினொன்றாம் நூற்றாண்டிலே வாழ்ந்தவர். ஆக ஒருவர் ஈஜிப்ட் நாட்டிலே, அதாவது வனத்தந்தோணியார் எகிப்து நாட்டிலே பிறந்து வளர்ந்தவர். பதுவை அந்தோணியார் போர்ச்சுக்கல் நாட்டிலே பிறந்து வளர்ந்தவர். ஆனால் இப்பொழுது அவருடைய உடலானது இத்தாலி நாட்டிலே பதுவா என்ற இடத்தில் இருக்கிறது. ஆகவே நாம் இன்று பார்க்க இருப்பது வனத்தந்தோணியாருடைய வாழ்வும் அதன் வழியாக அவர் நமக்கு கற்றுக் கொடுக்கின்ற ஒரு சில செயல்பாடுகளும் என்னவென்று பார்க்கலாம். இந்த வனத்தந்தோணியார் என்பவர் ஒரு வசதி படைத்த குடும்பத்தில் பிறந்தவர். கடவுள் நம்பிக்கை மிக்க ஒரு குடும்பம். அந்த குடும்பத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த அந்த சூழலிலே ஒரு முறை அவர் திருப்பலியிலே பங்கெடுத்து கொண்டிருக்கின்ற பொழுது இறை வார்த்தையை கேட்கின்றார். இந்த இறை வார்த்தை என்ன என்றால், நாம் இன்று கேட்ட இறை வார்த்தை தான். அந்த இளைஞன் வந்து ஆண்டவர் இயேசுவிடம் கேட்கின்றான், நிலை வாழ்வை பெற நான் என்ன செய்ய வேண்டும்? இயேசு என்ன சொல்லுகின்றார்? கட்டளைகளை கடைபிடி. அப்போ கட்டளைகள்னா என்ன? முதல்ல கடவுளுக்கு நம்முடைய வாழ்வில் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பது முதல் கட்டளை. அதன் பிறகு யாரையும் காயப்படுத்தாதே, அதாவது பிறருடைய உடைமைகளுக்கோ பிறருடைய நபர்களுக்கோ ஆசைப்படாதே. உன்னுடைய பெற்றோர்களை நன்றாக கவனி, அவர்களுக்கு செய்ய வேண்டிய மரியாதையை செய். இது போன்ற பல கருத்துக்கள் அதில் நாம் இருப்பதை பார்க்கின்றோம். இறுதியாக ஆண்டவர் இயேசு சொல்லுகின்றார், கடவுளை அன்பு செய், உனக்கு அடுத்திருப்பவரை அன்பு செய். உடனடியாக அந்த இளைஞன் என்ன சொல்லுகின்றான்? ஆண்டவரே, இதெல்லாம் நான் செஞ்சிட்ருக்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? உன்னுடைய நிலத்தை விற்று அதை ஏழைகளுக்கு கொடுத்து விட்டு என்னை பின் செல் என்று சொல்லுகின்றார். ஆனால் அந்த இளைஞனால் அதை செய்ய முடியவில்லை. காரணம், அவன் அந்த நிலத்தின் மீது அதிக பற்று கொண்டிருந்தான். மற்ற விடயங்களை செய்திருந்த அந்த மணி அந்த இளைஞனால் நிலத்தை விட்டு கொடுக்க முடியவில்லை. ஏனென்றால் அவனுடைய இதயம் அந்த நிலத்தின் மீது பற்றாக இருந்தது.
ஆக பற்றற்ற நிலை என்பது தேவைப்படுகின்ற ஒன்றாக இருக்கின்றது. ஆக அந்தோணியார் இந்த வார்த்தையை கேட்டவுடனே, அதாவது நிலத்தை விற்று ஏழைகளுக்கு கொடுத்துவிட்டு என்னை பின் செல் என்ற வார்த்தையை கேட்டவுடனே அதை தன்னுடைய வாழ்வில் அவர் செய்ய முற்படுகின்றார். தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் விற்று ஏழைகளுக்கும் கொடுத்துவிட்டு மீதமிருந்ததை தன்னுடைய சகோதரிடம் ஒப்படைத்துவிட்டு காட்டிற்கு செல்லுகின்றார். அங்கே ஜெப தப வாழ்வு, கடவுள் ஒருவர் போதும் என்ற எண்ணிக்கை எண்ணத்திலே அவருடைய வாழ்வானது ஆரம்பமாகிறது. இங்கே ஒரு சில கேள்விகள். இந்த அந்தோணியார் காட்டிற்குள் வாழ்ந்தார் என்று சொல்லுகிறோம். அவர் மக்கள் மத்தியிலே வரவில்லை. அப்படி இருந்த பொழுது எப்படி அந்த மனிதர் இன்று ஏறக்குறைய ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுகளாக மக்கள் மனதில் நிலைத்து கொண்டிரு நிலைத்து நின்று கொண்டிருக்கின்றார்? அவருடைய விழாவை எடுத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார். இது எவ்வாறு நிகழ்ந்தது? அதாவது அந்த மனிதன் எளிய வாழ்வு, தாழ்ச்சியுள்ள வாழ்வு, இறைவனை முன்னிலைப்படுத்திய வாழ்வு, அனைத்தும் இறைவன், நான் ஒன்றுமில்லை என்று தன்னை தாழ்த்திய அந்த பக்குவம் இறைவன் முன்பாக பெரிதாக தெரிகிறது. ஆகவே இறைவன் அவரை மக்கள் முன்பு கொண்டு வருகின்றார். அவருக்கு ஒரு சில புதுமைகளை செய்யும் ஆற்றல்களையும் பேய்களை ஓட்டும் ஆற்றல்களையும் கொடுத்து அவரை மக்கள் முன் நிலைத்து நிற்கச் செய்கின்றதை நாம் பார்க்க முடிகிறது. சிந்தித்து பார்க்கலாம். எத்தனையோ மனிதர்கள் பணக்காரர்கள் இருக்கின்றார்கள். உலகளவில் பணக்காரர்கள் என்று சொன்னால் நாம் பில்கேட்ஸ் என்று சொல்லுவோம், வாரன் பஃபட் என்று சொல்லலாம், எலன் மஸ்க் என்று சொல்லலாம், இன்னும் பலருடைய பெயர்களை நாம் என்று சொல்லலாம். இந்தியாவுடைய பணக்காரர்கள் யார் என்றால் அதான் அம்பானி, டாட்டா என்ற பெயர்களை நாம் உச்சரிப்போம். ஆனால் இங்கே ஒரு கேள்வி என்னவென்றால், இவர்களுக்கு முன்பு பணக்காரர்களாக இருந்தவர்கள் யார்? அதற்கு முன்பு பணக்காரர்களாக இருந்தவர்கள் யார்? அவர்களுடைய பெயர்கள் நமக்கு நினைவிருக்கிறதா? அல்லது அவர்களுக்கு விழா கொண்டாடுகின்றோமா? இல்லை. அப்படி என்றால் பணம் படைத்தவர்களுடைய பெயர்கள் நிலைத்து நிற்பதில்லை. ஒன்று. இரண்டாவது, பதவிகளில் இருந்தவர்கள் பலர் இருக்கிறார்கள். பதவிகள் என்று எடுத்துக்கொண்டால் உரோமை அரசாக இருக்கலாம், அல்லது பாபிலோனிய அரசாக இருக்கலாம். அதற்கு பிறகு நம்முடைய நாட்டிலே ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் போன்ற அரசுகளாக இருக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் ஹிட்லருடைய ஆட்சி, முசோலினுடைய ஆட்சி, ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி, படையெடுப்பு பல நூற்றாண்டுகளாக அவர்களுடைய ஆட்சி பல நாடுகள் இருந்தது, பிரெஞ்சு நாட்டினுடைய ஆட்சி. ஆனால் ஏதாவது நிலைத்தின்றதா? இவர்கள் பெயர்கள் போற்றப்பட்டதா? இவர்களுக்கு இந்த விழாக்கள் எடுக்கப்படுகின்றதா? இல்லை.
ஆக எந்த ஒரு அரசாட்சியும் நிலைத்து நிற்கவும் இல்லை, அவர்களுடைய பெயர்கள் போற்றப்படவும் இல்லை, பேசப்படவும் இல்லை. ஆனால் காட்டில் வாழ்ந்த ஒரு மனிதரை கடவுள் மனிதர்கள் முன்பு கொண்டு வந்து பெருமைப்படுத்துகின்றார். பாருங்கள், இதுதான் உண்மையான ஒரு வாழ்வுக்கான அடையாளம். ஆக நாம் இவரிடமிருந்து கற்றுக்கொள்ள, அதாவது வனத்தந்தோணியாரிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டியவைகள் என்ன? இரண்டு விடயங்களை நான் பார்க்கின்றேன். முதலாவதாக தாழ்ச்சி. பொதுவாக நாம் மற்றவர்களால் பெருமைப்படுத்தப்பட வேண்டும் என்று எண்ணுவோம். நாம் எது செய்தாலும் மற்றவர்கள் நம்மை பாராட்ட வேண்டும், நம்மை பெருமைப்படுத்த வேண்டும் என்று எண்ணுவது வழக்கம். இன்று அரசியலில் இருக்கின்ற மனிதர்களாக இருக்கட்டும், அல்லது தொழில் ரீதியான முன்னேற்றங்களில் காணப்படுகின்ற மனிதர்களாக இருக்கட்டும், அல்லது பங்குகளில் பொறுப்புகளில் இருக்கும் இருக்கின்ற மனிதர்களாக இருக்கட்டும், அல்லது ஏதாவது ஏதாவது ஒரு பொறுப்பில் இருக்கின்ற மனிதர்கள் தன்னுடைய பெயர் உச்சரிக்கப்பட வேண்டும், தன்னுடைய பெயர் நான்கு நபர்கள் அறிந்திருக்க வேண்டும் என்பது போன்ற எண்ணங்களில் நாம் இருக்கின்றோம். அதில் மாற்று கருத்தில்லை. அதுபோன்று ஏதாவது ஒரு சிறு உதவியை செய்துவிட்டு நான் தான் செய்தேன் என்று நாம் பெருமை பாராட்டுவதும் உண்டு. அதை போன்று ஒரு சில செயல்களை நாம் செய்துவிட்டு இதை நான் தான் செய்தேன், அது ஆலயத்திற்கு கொடுக்கப்பட்ட பணமாக இருக்கலாம், அல்லது ஹெவி கட்டுறது கொடுக்கப்பட்ட பணமாக இருக்கலாம், ஆலய ஏதாவது ஒரு புதுப்பித்தலுக்கு கொடுக்கப்பட்ட பணமாக இருக்கலாம், பிள்ளைகளை படிக்க வைப்பதற்கு கொடுக்கப்பட்ட பணமாக இருக்கலாம். எதை நாம் செய்தாலும் அதற்கு உரிய அந்த பெருமையை நாம் தேடிக்கொள்ளுகின்றோம். ஆண்டவர் என்ன சொல்லுகின்றார்? வலதுகை செய்வது இடதுகை அறியாது இருக்கட்டும். அதான் தாழ்ச்சியினுடைய மாண்பு. நீங்கள் கொடுப்பது பிறருக்கு தெரியாமல் இருக்க வேண்டும். தெரியா மற்றவர்களுக்கு நீங்கள் செய்வது மற்றவர்கள் தெரியாமல் இருக்கின்ற பொழுதுதான் உங்களுடைய மகிழ்ச்சி நிலைத்து நிற்கும் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். ஆக இங்கே ஒரு கேள்வி எழுவது என்னவென்றால், நான் கொடுத்தேன், நான் பணம் கொடுத்தேன் என்று சொல்லுகின்றோமே, இந்த பணம் யாருடையது? இந்த பணம் யாருடையது? ஏன் இந்த கேள்வி என்றால், நம்முடைய என்னுடைய வாழ்வு எவ்வளவு நாள் இந்த உலகில் இருக்கப் போகிறது? என்னுடைய வாழ்வு நிரந்தரம் இல்லை. என்னுடைய வாழ்வே நிரந்தரம் இல்லை என்று சொல்லுகின்ற பொழுது என்னிடம் இருக்கின்ற பணம் எனக்கு நிரந்தரமா? என்னிடம் இருக்கின்ற சொத்துக்கள் எனக்கு நிரந்தரமா? என்னிடம் இருக்கின்ற பதவிகள் எனக்கு நிரந்தரமா? எதுவும் எனக்கு நிரந்தரம் இல்லை. நான் வாடகை வீட்டில் இருக்கின்றேன், வாடகை உலகில் இருக்கின்றேன். என்னிடம் கொடுக்கப்பட்டிருக்கிற சில நாட்கள் நீங்கள் இதை பயன்படுத்தி மற்றவர்களுக்கும் இதன் மூலம் பலனை கொடுங்கள் என்று சில நாட்கள் அது எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன், அவ்வளவுதான். மற்றபடி எதுவும் இந்த உலகிலிருந்து எந்த மனிதரும் எடுத்துச் சென்றதும் இல்லை, யாரும் இந்த உலகிற்கு வரும்போது கொண்டு வருவதும் இல்லை. இந்த உலகில் இருக்கின்ற பொருட்களும் இந்த உலகில் இருக்கின்ற நிலங்களும் அங்குதான் இருக்கும். மனிதர்கள் வருவார்கள், பிறப்பார்கள், இறப்பார்கள், சென்று விடுவார்கள். ஆனால் ஆகவே எதை செய்தாலும் கடவுள் கொடுத்தார். யோபு சொன்னது போன்று கடவுள் கொடுத்தார், கடவுள் எடுத்துக்கொண்டார், என்னுடையது எதுவும் இல்லை. கடவுள் என்னை இந்த உலகில் வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றார். சில காலங்களுக்கு நான் அன்பு செய்வதற்கு எனக்கு என்னுடைய பெற்றோர்கள், என்னுடைய சகோதர சகோதரிகள், என்னுடைய கணவர், என்னுடைய மனைவி எனக்கு கொடுத்திருக்கின்றார் என்ற ஒரு மகிழ்ச்சி.
கடவுள் கொடுத்ததை நான் மகிழ்ந்து வாழ வேண்டும் என்பதுதான். ஆக கடவுளை என்னுடைய வாழ்வின் மையமாக வைத்திருப்பதுதான் தாழ்ச்சியினுடைய முதல் பங்கு. இரண்டாவதாக பார்க்கின்ற பொழுது நேரம். கடவுள் நமக்கு இருபத்தி நான்கு மணி நேரம் கொடுத்திருக்கின்றார். இந்த நேரத்தை நாம் எப்படி பயன்படுத்துகின்றோம்? அதை நான் இந்த நேரத்தை நான்காக பிரித்து கொள்ளலாம். முதலாவதாக எனக்கும் கடவுளுக்குமான நேரம். இரண்டாவது என்னுடைய எனக்கும் என்னுடைய தொழிலுக்குமான நேரம். மூன்றாவது எனக்கும் என்னுடைய குடும்பத்திற்குமான நேரம். நான்காவது எனக்கு உரிய நேரம். இந்த முதல் எனக்கும் கடவுளுக்கும் உரிய நேரம் என்று சொல்லுவது, காலையில் எழுந்தவுடனே நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? இன்றைக்கி பலரும் வந்துட்டு மொபைல் ஃபோன் எடுத்து பார்க்க ஆரம்பிச்சிருவோம். யாரா மெசேஜ் போட்டுருக்குறாங்களா, ஏதாவது புதுசாக ஏதாவது செய்திகள் வந்திருக்கா, நாட்டில் என்ன நடக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலரும், ஒரு சிலர் சும்மா எதையோ பார்க்கணுங்கிறதுக்காக மொபைல் எடுத்து ஸ்க்ரோல் பண்ணிகிட்ருப்பாங்க. ஆனால் காலையில் எழுந்தவுடன் என்ன செய்ய வேண்டும்? எழுந்து சில நிமிடங்கள் மௌனமாக அமர்ந்து இந்த இரவு நேரத்தை நல்ல முறையில் உறங்குவதற்கு உதவி செய்த அந்த இறைவனுக்கு நாம் நன்றி கூற வேண்டும். பல நேரங்களில் எடுத்து எந்திரிச்ச உடனே ஆண்டவர் எனக்கு அதை கொடு, இன்னைக்கு இதை கொடு அப்படின்னு நம்ம கேட்கும். கேட்பது சரியா சரியல்ல, கேட்க வேண்டும் தான். ஆனால் நமக்கு இது தேவை என்று இறைவனுக்கு முன்பே தெரியும். ஆகவே நாம் செய்ய வேண்டியதுனா நன்றி செலுத்துவதுதான் நம்முடைய வேலை. ஆண்டவரை போற்றுவது, புகழ்வது, நன்றி செலுத்துவது நம்முடைய அடிப்படை வேலை. அதை நாம் செய்கின்ற பொழுது இறைவன் நம்முடைய தேவைகளை தொடர்ந்து நிறைவு செய்து கொண்டிருப்பார் என்பதுதான் அடிப்படை உண்மையும் கூட. ஆக நாம் செய்ய வேண்டியது என்னவென்றால், காலையில் எழுந்து ஆண்டவருக்கு நன்றி கூறுவது. அது ஒரு ஐந்து நிமிடங்கள் பத்து நிமிடங்கள் அமர்ந்தோ அல்லது முழந்தாள் படியிட்டோ கண்களை மூடி தியானம் செய்தவர்களாக கடவுளை மட்டுமே நினைத்து செய்கின்ற பொழுது நம்முடைய உள்ளம், நம்முடைய உடல் அனைத்தும் கடவுளுடைய ஆற்றல் வந்து இறங்கி இந்த நாள் இனிதாக மகிழ்ச்சியாக தொடங்குவதற்கு உதவி புரிகின்றது. இரண்டாவதாக எனக்கும் தொழிலுக்குமான நேரம். நான் செய்கின்ற தொழிலை நான் நேசிக்க வேண்டும். நிச்சயமாக செய்கின்ற தொழிலில் துன்பங்கள் இருக்கும். ஆனால் செய்கின்ற தொழிலை நான் நேசிக்க வேண்டும். நான் என்ன எனக்குள் பாசிட்டிவ் வைப்ரேஷன், அந்த கடவுளை நான் கொண்டு செல்கின்றேன் என்றால், நான் ஒரு ஆசிரியராக இருக்கலாம் அல்லது ஏதோ ஒரு பணி பணியில் இருக்கலாம். அந்த பணியில் என்னால் அன்பை மற்றவர்களுக்கு பரப்ப முடியும். எப்பொழுது பரப்ப முடியும் என்றால், எனக்குள் அன்பு நிலைத்திருக்கின்ற பொழுது, எனக்குள் கடவுள் நிலைத்திருக்கின்ற பொழுது. எனக்குள் கடவுள் இல்லை, காலையிலேயே நான் வந்துட்டு வேறு விதமாக அந்த ஃபோனு அல்லது வேறு பிரச்சனைகளை மட்டுமே யோசிச்சுட்டு நான் வாழ்க்கையை தொடங்கினேன்னா அந்த நாள் எனக்கு நரகமாக தான் இருக்கும். ஆக என்னுடைய வாழ்க்கையை நான் எப்படி ஆரம்பிக்கின்றேன் என்பது அடிப்படையில் இருக்கிறது. ஆக அத்தகைய ஒரு வாழ்வை நான் எனக்கும் என்னுடைய தொழிலுக்கும் அப்படின்னு சொன்னால், நான் செய்கின்ற பணியை அன்போடு செய்வது, அன்பை வெளிப்படுத்து, அந்த அந்த இடத்துல அன்பை வெளிப்படுத்துவது. ஏனென்றால் கடவுள் என்னோடு இருக்கிறார். மூன்றாவதாக எனக்கும் என் குடும்பத்திற்கும். என்னதான் உங்களுக்கு வேலை வேலைகள் இருந்தாலும் குடும்பத்திற்கு கணவன் மனைவிக்குரிய நேரத்தை கொடுக்க வேண்டும், மனைவி கணவருக்குரிய நேரத்தை கொடுக்க வேண்டும். நீங்கள் ரெண்டு பேரும் காலையில் வேலை செஞ்சுருக்கலாம், ஆனால் இரவு மாலையிலே தூங்குவதற்கு முன்பாக சில மணி நேரங்கள் மனது விட்டு பேசுங்கள்.
உங்களுடைய நேரத்தை ஒருவருக்கு கொடுங்கள். ஒருவரை பற்றி ஒருவர் குறை சொல்வதை விட்டுவிட்டு அவர்களுடைய பலவீனங்களோடு அவர்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் அவர்கள்தான் உங்களோடு இறுதி வரை வரப்போகின்றார்கள். வாழ்வது எத்தனை காலம் என்பது தெரியாது, ஆனால் வாழும் வரை அவர்கள்தான் இருக்கப் போகின்றார்கள். புதிதாக நான் பார்க்கின்ற மனிதர்களோ அல்லது நம்மை பார்த்து அப்பப்போ அவ்வப்பொழுது பாராட்டுகின்ற மனிதர்கள் எல்லாம் நம்மை நம்மோடு வரப்போவதில்லை. ஆகவே அதையும் நாம் உணர்ந்து குடும்பத்தினருக்கு நாம் நேரத்தை செலவிடுகின்ற பொழுது, அதுவும் நான் தொடக்க சொன்ன போல காலையிலே நீங்கள் ஜெபித்து விட்டு உங்களுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்கின்ற பொழுது அந்த நாள் அன்பு நிறைந்த நாளாக இருக்கும். அந்த அன்பை தான் நீங்கள் ஒருவர் ஒருவர் பகிர்ந்து கொள்ளப் போகிறீர்கள். நான்காவதாக உங்களுக்குரிய நேரம், உங்களுடைய உடற்பயிற்சி நேரமாக இருக்கலாம், வாசிக்கின்ற நேரமாக இருக்கலாம், எழுதுகின்ற நேரமாக இருக்கலாம், உங்களுடைய திறமையை அதிகப்படுத்துகின்ற நேரமாக இருக்கலாம், சிந்தனைகளை தெளிவுபடுத்துகின்ற நேரமாக இருக்கலாம். உங்களுக்கென்று சில நேரங்களை கொடுத்து அமைதியில் அமர்ந்து அந்த நேரத்தில் நீங்கள் வாசிப்பதோ எழுவதோ எழுதுவதோ போன்ற செயல்களை நீங்கள் செய்யலாம். இவ்வாறு செய்கின்ற பொழுது அந்த நேரத்தை சரியாக பயன்படுத்துகிறீர்கள். ஆனால் இந்த நான்கு நிலையிலுமே கடவுள் உடனிருக்கிறார் என்பதை மறந்து விடாதீர்கள். இதைத்தான் வனத்தந்தோணியாருடைய வாழ்விலும் நிகழ்கின்றது. அவர் தன்னுடைய நேரத்தை கடவுளோடு இணைந்து செய்கின்றார். அவர் வேலை செய்யலையா? காட்டில் வாழ்ந்தார். தன்னுடைய உணவிற்கு, தன்னுடைய தான் உண்பதற்கு தேவையான உணர்வுகளை உணவுகளை உற்பத்தி செய்கின்ற வேலைகளையும் அவர் செய்தார். தனிமையில் இருந்தாலும் கடவுளோடு ஐக்கியமாகிறார். தனக்கு தேவையான உணவுகளை தயார்படுத்திக் கொள்ளுகின்றார். இவ்வாறு வாழுகின்ற பொழுது அவர் உண்மையான நிலையான ஒரு வாழ்வை வாழுகின்றார். ஆக அன்புக்குரியவர்களே, அந்த மனிதர் தன்னுடைய நேரத்தை கடவுளுக்கு கொடுத்தார். கடவுள் அதற்கு பதிலாக அவரை இந்த உலகிற்கு அறிமுகம் செய்து வைத்து இன்று வரை இந்த உலகம் அவரை நினைத்து அவருக்காக விழா கொண்டாடி மகிழுகின்ற அந்த ஒரு வாய்ப்பினை அவருக்கு கொடுத்திருக்கின்றார். ஆகவே அன்புக்குரியவர்களே, இறைவனோடு இணைந்து பயணிப்போம். இறை இறைவனுடைய ஆற்றல் நமக்குள் இருக்கின்ற பொழுது நம்முடைய வாழ்வும் பிரகாசமுள்ள வாழ்வாக மாறும் என்பதை நினைவில் கொண்டவர்களாக வாழ்வோம். இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.